ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நமக்கு விசேஷ பாடமாக அவ்யக்த சமிக்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இந்த தலைப்பில் ஒரு கருத்தை கொடுக்கின்றார், பார்ப்போம், அதனை நடைமுறைப்படுத்துவோம். ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு சொல்லிலும் விசேஷத்தன்மை வேண்டும். சதா எளிய சுபாவம், சரளமான பேச்சு, எளிமை நிறைந்த செயல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சரள சொரூபமாக இருங்கள். சதா ஒரு வழியில் ஒருவரிடம் அனைத்து சம்பந்தம், ஒருவரிடம் அனைத்து பிராப்திகள், இப்படி ஒருவரின் மூலம் சதா ஒரே ரசனையில் இருப்பதற்கான சகஜ பயிற்சியாளராக இருங்கள். சதா குஷியாக இருங்கள். குஷியின் பொக்கிஷத்தை பகிர்ந்தளியுங்கள். குஷியின் அலையை அனைவரிடத்திலும் பரப்புங்கள். இதுதான் உண்மையான சேவையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இது உண்மையிலும் உண்மையான கதை என்று இந்த முரளியில் கூறுகின்றார். அது என்னவென்று பார்ப்போம். பாருங்கள். என்னை நினைவு செய்தால் விகர்மங்கள் விநாசமாகும் என்று தந்தை கூறுகிறார். கீதையின் வார்த்தைகள் எவ்வளவு தெளிவாக உள்ளன. பாபா இதுவும் கூறியிருக்கிறார், யார் என்னுடைய பக்தர்களோ, கீதை பாராயணம் செய்பவர்களோ, அவர்கள் அவசியம் கிருஷ்ணபுரியின் பூஜாரியாகவும் இருப்பார்கள். அதனால்தான் பாபா கூறுகிறார், தேவதைகளை வியாபி என்றும் கூறிவிடுகின்றனர். உயர்ந்தபடி கலைகளை ஏறி மேலே செல்கிறார், படிகளை ஏறி மேலே செல்கிறார்கள். சிவனின் கோயிலும் கோயில் மேலே கட்டப்படுகிறது. சிவபாபா கூட வந்து படிகள் பற்றி கூறியிருக்கிறார் அல்லவா. அவரது பெயர் உயர்ந்தது, இருப்பிடமும் முழு உயர்ந்தது. எவ்வளவு மேலே செல்கிறார்கள். பத்ரிநாத், அமர்நாத், அங்கு சிவன் கோயில்கள் உள்ளன. உயர உயர மேம்படுத்துகின்றனர். உயர்த்துபவராவார். எனவே அவரது கோயிலை கூட மிக உயர்ந்ததாக அமைக்கிறார். காரணங்கள் கூறுகிறார் பாருங்கள். இங்கு குருஷிகர் கோயில் கூட உயர்ந்த மலையில் அமைக்கப்படுகிறது. உயர்ந்த தந்தை அமர்ந்து உங்களுக்கு கற்பிக்கிறார். சிவபாபா வந்து கற்பிக்கிறார் என்று உலகத்தில் வேறு யாருக்கும் தெரியாது. அவர்களோ சர்வவியாபி என்று கூறிவிடுகிறார்கள். இப்பொழுது உங்கள் முன்னால் லட்சியம் கூட உள்ளது. இது உங்களது லட்சியம் என்று தந்தையை தவிர வேறு யார் கூறுவார்? இதை தந்தைதான் குழந்தைகளாகிய உங்களுக்கு கூறுகிறார். நீங்கள் சத்யநாராயணருடைய கதையை கேட்கின்றீர்கள். அவர்களோ எது நடந்து முடிந்து விட்டுள்ளதோ அவற்றின் கதைகளை பக்தர்கள் முன்னால் பாரா சொல்கிறார்கள் அந்த கதையை. ஆனால் இது உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை பெரியதிலும் பெரிய கதை கூறுகிறார். இந்த கதை உங்களுக்கு மிகவும் உயர்ந்ததாக ஆக்கக்கூடியது. இதை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் மற்றும் அநேகருக்கும் கூற வேண்டும். கதையை கூறுவதற்காகத்தான் நீங்கள் கண்காட்சி அல்லது மியூசியம் அமைக்கிறீர்கள். ஐயாயிரம் வருடம் முன்னால் பாரதம்தான் அமரபுரி, சொர்க்கம், வைகுண்டம் அப்படி இருந்தது. தேவதைகளுடைய ஆட்சி இருந்தது. இப்பொழுதே நரகம் போல் ஆகிவிட்டது. அங்கு யாரெல்லாம் தேவதைகளாக தெய்வீக குணங்களோடு அஷ்டசக்திகளோடு அழகாக புன்சிரித்த முகத்தோடு தூய்மையாக விகாரமின்றி வாழ்ந்தார்களோ அவர்களே பிறவி எடுத்து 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 கீழே இறங்கி வந்து அசுரர்கள் ஆகிவிட்டார்கள். இந்த ரகசியத்தை தந்தை வந்து நமக்கு விருட்சபதியாக இருக்கக்கூடிய அமர்ந்து புரிய வைக்கிறார். இதன் மூலம் நீங்கள் மீண்டும் மறுபடியும் தேவதை ஆகிறீர்கள். இதில் தூய்மை என்பது மிக முக்கியம். தூய்மை ஆகவில்லை என்றால் தாரணை ஆகாது. சிங்கத்தின் பாலுக்கு தங்கப்பாத்திரம் வேண்டும், அப்பொழுதுதான் தாரணை செய்ய முடியும். இந்த காது கூட ஒரு பாத்திரத்தை போல ஆகும் அல்லவா? இது தங்கப்பாத்திரம் ஆக வேண்டும். இப்பொழுது கல்லினால் ஆனதாகும். தங்கத்தினுடையதாகும் பொழுதுதான் தாரணை ஆக முடியும். மிக கவனத்துடன் கேட்க வேண்டும் மற்றும் தாரணை செய்ய வேண்டும். ஆகவே தந்தை இந்த உண்மையிலும் உண்மையான ஸ்ரீ லட்சுமி நாராயணன் கதையை நமக்கு ஒரு உதாரணத்திற்கு எடுத்து கூறி நாமும் அந்த மாதிரி ஆக வேண்டும் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. கர்மாதீத் நிலையை பற்றி கூறுகிறார். பார்ப்போம். நாம் ஆத்மா கர்ம இந்திரியங்கள் மூலம் இந்த காரியம் செய்கிறோம். அலுவலகம் ஆகியவற்றிலும் கூட தங்களை ஆத்மா என்று உணர்ந்து கர்ம இந்திரியங்கள் மூலம் காரியம் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் கற்பிக்கும் தந்தை அவசியம் நினைவிற்கு வருவார். ஆத்மாதான் தந்தையை நினைவு செய்கிறது. இதற்கு முன்பு கூட நான் நினைவு செய்து கொண்டு இருந்தேன் என்று கூறிக்கொண்டிருந்தோம் தான். ஆனால் தங்களை சாக்காரம் என்று நினைத்து நிராகாரமானவரை நினைவு செய்து கொண்டிருந்தோம். தங்களை நிராகார் என்று நினைத்து நிராகாரமானவரை ஒரு பொழுதும் நினைவு செய்து கொண்டிருக்கவில்லை. இப்பொழுது நீங்கள் தங்களை நிராகாராத்மா என்று உணர்ந்து நிராகார் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இவை ஞான மனனம் செய்வதற்கான விஷயங்களாகும். ஒரு சிலர் நாங்கள் ரெண்டு மணி நேரம் நினைவு செய்கிறோம் என்று எழுதுகிறார்கள் தான். ஒரு சிலர் நாங்கள் எப்பொழுதும் சிவபாபாவை நினைவு செய்கிறோம். நினைவு அப்படி செய்திருந்தால் முன்கூட்டியே கர்மாதீத்த நிலை அதில் வந்து விடுவீர்களே, இந்திரியங்கள் வசப்பட்டு விடுமே. இதெல்லாம் நிர்விகாரி ஆகிவிடுகிறது. ஒவ்வொரு அங்கமும் நறுமணம் உடையதாக ஆகிவிடுகின்றன. இப்பொழுது இப்பொழுது துர்நாற்றமுடைய சீச்சி உறுப்புகளாகும். சத்தியுகத்தினுடைய மிகவும் பிரியமான மகிமையாகும். அது ஹெவன், புது உலகம், வைகுண்டம் என்று கூறப்படுகிறது. அங்கிருக்கும் தோற்றம், கிரீடம் ஆகியவை போல் இங்கு யாரும் யாருமே அமைக்க முடியாது. நீங்கள் தியானத்தில் பார்த்துவிட்டு வருகிறீர்கள் தான், ஆனால் இங்கு அதே போல அமைக்க முடியாது. அங்கு இயற்கையான அழகு இருக்கும். எனவே இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் நினைவினால் தான் தூய்மை ஆக முடியும். நினைவு யாத்திரை அதிகமாக செய்ய வேண்டும். இதில் மிகுந்த உழைப்பு உள்ளது. நினைவு செய்து செய்து கர்மாதீத் நிலையை அடைந்து விட்டீர்கள் என்றால் எல்லா கர்ம இந்திரியங்களும் தணிந்ததாகிவிடும். ஒவ்வொரு உறுப்பும் மிகவும் நறுமணமுடையதாகிவிடும். துர்நாற்றம் இருக்காது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நாம் ஆத்மா என்பதை மிக உறுதியாக நிச்சயம் செய்யுங்கள். ஆத்மா என்று உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் ஆரம்பித்தீர்கள் என்றால் தந்தை நினைவிற்கு வருவார். பாவம் ஏற்படாது. கேள்வி: கர்மத்தை வென்ற நிலையை அடைவதற்காக ஒவ்வொருவரும் எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டும்? கர்மாதீத் நிலைக்கு அருகாமையில் வந்துள்ளோம் என்பதற்கான அடையாளம் என்ன? பதில்: கர்மத்தை வென்ற நிலையை அடைவதற்கு நினைவின் பலத்தினால் தங்களது கர்ம இந்திரியங்களை வசப்படுத்தும் முயற்சி செய்யுங்கள். நான் நிராகார ஆத்மா, நிராகார தந்தையின் குழந்தை என்ற அபியாசம் செய்யுங்கள். கர்ம இந்திரியங்கள் அனைத்தும் நிர்விகாரி ஆகிவிடும் வகையில் சக்திசாலியான உழைப்பு தேவை. அந்த அளவு கர்மாதீத் நிலைக்கு அருகாமையில் வரும்போது அனைத்து உறுப்புகளும் தணிந்ததாகவும் நறுமணம் உடையதாகவும் ஆகிக்கொண்டே போகும். அவற்றிலிருந்து விகாரியான துர்நாற்றம் நீங்கிவிடும். அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. சிவபாபா கூறுகின்றார், இது யாருக்காக என்பதை குழந்தைகளுக்கு கூற வேண்டியதில்லை. சிவபாபா ஞானத்தின் கடல் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். அவர் மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக உள்ளார். எனவே அவர் அவசியம் ஆத்மாக்களிடம்தான் பேசுகிறார். சிவபாபா கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். பாபா என்ற வார்த்தை மூலமாக பரம ஆத்மாவைத்தான் பாபா என்று கூறுகின்றோம் என்று அறிகிறார்கள்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது எல்லா கர்மந்த கர்ம இந்திரியங்களிலும் துர்நாற்றம் உள்ளது. இந்த சரீரம் எதற்கும் உதவாததாக உள்ளது. உங்களது ஆத்மா இப்பொழுது தூய்மை ஆகிக் கொண்டிருக்கிறது. எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். தந்தை வந்துள்ளார் என்றால் குஷியின் எல்லை அளவு கடந்து இருக்க வேண்டும் அல்லவா? மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, அறுபத்தி மூன்று பிறவிகள் நீங்கள் வைசியாலத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது தூய்மையாகி சிவாலயம் செல்ல வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். இந்த ஒரு பிறவி தூய்மையாகுங்கள். சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் சிவாலயமான சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். பிறகும் காம விகாரம் எவ்வளவு வலிமையாக உள்ளது, எவ்வளவு தொல்லைப்படுத்துகிறது, கவர்ச்சி ஏற்படுகிறது. கவர்ச்சியை நீக்கிவிட வேண்டும். திரும்பி செல்ல வேண்டி இருக்கும் பொழுது அவசியம் தூய்மையாக வேண்டும். டீச்சர் உட்கார்ந்து கொண்டே இருப்பார் என்ன? படிப்பு சிறிது காலம் நடக்கும். பாபா கூறி விடுகிறார், இது எனது ரதம் அல்லவா? ரதத்தின் ஆயுள் இவ்வளவு என்று கூறுவார்கள். நான் என்றும் அமரராவேன் என்று தந்தை கூறுகிறார். எனது பெயரே அமர்நாத் என்பதாகும். நீங்கள் யோக பலத்தினால் எவ்வளவு செல்வந்தராகின்றீர்கள் என்றால் இருபத்தோரு பிறவிகள் ஒரு பொழுதும் யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே தந்தை மீண்டும் மீண்டும் கூறுகின்றார், குழந்தைகளின் ஒவ்வொரு ரூபாய் மூலமாக சிறு துளி குளமாக ஆகிறது. மற்றபடி அனைவருடையதும் மண்ணோடு மண்ணாக சேரப்போகிறது. தந்தை எல்லோரையும் விட பெரிய கணக்கு பார்ப்பவரும் ஆவார். பொற்கொள்ளன், சலவை தொழிலாளி, சிற்பியும் ஆவார். வரதானம். ஒரு இடத்தில் இருந்தபடியே அநேக ஆத்மாக்களின் சேவை செய்யக்கூடிய லைட் மைட் ஆவீர்களாக. ஸ்லோகன்: இப்பொழுது பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் மைட், மைட் என்றால் சக்திசாலி ஆகுங்கள் மற்றும் மற்ற ஆத்மாக்களை மைக்கு பேசக்கூடியவர்களாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி.
யுகமிதே சங்கமம் உன்னை சந்தித்ததே சந்தோஷம்.
கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. எனக்காக நீ செய்த நன்மைக்கு உனக்காக நான் என்ன செய்தேன்? உனக்காக நான் என்ன செய்வேன்? யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். அதிகாலை எனக்காக வந்தாய் நீ, மெய்ஞானம் எனக்காக தந்தாய் நீ. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. கர்மத்தின் ரகசியம் சொன்னாய் நீ, தெய்வீக குணத்தையும் தந்தாய் நீ. உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன், நான் உன்னிழலில் வாழ்நாளில் இருப்பேன். உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன், நான் உன்னிழலில் வாழ்நாளில் இருப்பேன். எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன். நான் என்னையே அர்ப்பணிப்பேன்.